கடந்த காலங்களில் முன்னாள் ஜனாதிபதிகள் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள், ஜனாதிபதிகளாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களினுடைய முதன்மை பாதுகாப்பு அதிகாரிகள் அல்லது அவர்களுக்கு தேவையான அரசு அதிகாரிகளுக்கு பாதிப்பு வந்தால் எப்படியான விநியோகங்கள் இடம்பெறும்? உடனே ரட்நாயக்க கொழும்புக்கு வந்திருப்பார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அவர் பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தால் அந்த வீடுகளை சுத்தம் செய்கின்ற பணிகள் படையினர் ஈடுபட்டிருப்பார்கள், அல்லது அவருக்கு உடனடியாக கொழும்பில் ஒரு வீடு கொடுக்கப்பட்டிருக்கும். இவ்வாறான சலுகைகள் தான் கடந்த ஆட்சியில் இடம்பெற்றிருக்கும். ஆனால் வழமைக்கு மாறாக ரட்நாயக்காவின் அந்த முகத்தை பார்க்கின்ற போது நீங்கள் இந்த இடத்திலே மீண்டும் மீண்டும் கூறுகிறோம், ஒரு அனர்த்தம் இடம்பெற்றிருக்கிறது. அங்கு இடம்பெற்ற சம்பவத்தை மட்டும்தான் நாங்கள் இந்த தளத்திலே கூறுகின்றோம். இதனை வைத்துக் கொண்டு நீங்கள் அனுரவுக்கு ஆதரவானவர்கள், இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவானவர்கள் அல்லது இலங்கை அரசாங்கத்துக்கு பின்னால் செல்லுகிறோம் என்பதை விட இந்த மனிதாபிமானங்கள் எல்லோராலும் பின்பற்றப்பட வேண்டும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எம்மில் இருக்கக்கூடிய சிலர் கூட சுகபோகங்களோடு வாழ்கிறார்கள். அதனால் தான் இந்த கருத்துக்கள் இந்த இடத்திலே கூறி வைக்கப்படுகிறது. சரி, நீங்கள் இப்போது எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விடயத்துக்கு வருவோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த நெவில் வன்னியாராச்சி அண்மையிலே கைது செய்யப்பட்டிருந்தார் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால். அவர் தொடர்பில் பெரும் திடுக்கிடும் தகவல்கள், பெரும் அதிர்ச்சிகள் எல்லாம் காத்திருந்தன. ஒரு ஜனாதிபதியும் ஊழலில் கைது செய்யப்படுகிறார், ஒரு ஜனாதிபதியோடு கூடவே இருந்த தலைமை பாதுகாப்பு அதிகாரியும் கைது செய்யப்படுகிறார் என்றால் இதைவிட ஒரு வெட்கக்கேடான சம்பவம் எதுவும் இடம்பெறாது என்றுதான் இங்கு கூற வேண்டும். அதனை பார்க்கின்ற போது கடந்த காலங்களில் ஜனாதிபதிகளோடு பணியாற்றிய காலத்தில் அவர் ஈட்டி இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் பார்க்கின்ற போது இன்று ரட்நாயக்காவின் இடத்தில் அவர் இருந்திருப்பாராக இருந்தால் நெவில் வன்னியாராச்சி அவருடைய நிலைமை என்பது இன்று முற்றுமுழுதாக மாறுபட்டதாக இருந்திருக்கும். ஆம், இப்போது நெவில் வன்னியாராச்சியினுடைய சொத்துக்களை பற்றி பார்ப்போம். ரட்நாயக்கா வீடு சுத்தம் செய்கின்ற போது நெவில் வன்னியாராச்சி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவரின் சொத்துக்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கான சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் அறிவிப்புகளை நெவில் வன்னியாராச்சி வழங்கவில்லை என்று எட்டு ஆண்டுகளுக்கு நடைபெற்று வரும் விசாரணைகளில் பல விடயங்கள் அவர் மறைத்திருக்கின்றார் என்பதும் அவை இப்போது நிரூபணமாகி இருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதேவேளை சந்தேக நபரான நெவில் வன்னியாராச்சிக்கு வலஸ்முல்லவில் மூன்று தசம் ஏழு ஏக்கர் நிலமும் ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையமும் மற்றும் பல்லேகலையில் நான்கு தசம் ஐந்து பில்லியன் மதிப்புள்ள ஒரு வீடும் உள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. ஒரு பாதுகாப்பு அதிகாரி, வடிவாக பாருங்கள், பாதுகாப்பு அதிகாரியினுடைய நிலைமை. அது மட்டுமின்றி மகரகம நாவின்னவில் நூற்றி இருபத்தைந்து மில்லியன் மதிப்புள்ள வீடும், தெமட்டகொடவில் பதினைந்து மில்லியன் ரூபா மதிப்புள்ள வீடும், சந்தேக நபர் திசமகராமையில் நாற்பத்தி ஐந்து தசம் ஐந்து பேச்சளவில் ஒரு விடுதியை கட்டி வருவதுடன் பத்து பேருந்துகள், எட்டு பார ஊர்திகள், முப்பத்தி இரண்டு வங்கிகளிலும் நாற்பத்தி ஏழு நிதி நிறுவனங்களிலும் வைப்பிட்டுள்ளது தெரிய வந்திருக்கின்றது. நெவில் வன்னியாராச்சி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி.